ஒரு நூத்தம்பது ரூபாய் ஒரு விவசாயிக்கு கொடுப்பதற்கு நமக்கே வலிக்குது. இனிமேல் உங்கள் வீட்டு சாப்பாடு பாரம்பரிய அரிசியா இருக்கட்டும். தூயமல்லி சம்பா, நல்ல கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, ரத்தசாலி, ரத்தசாலின்னு ஒரு சிகப்பு அரிசி வெரைட்டி, அதெல்லாம் அந்த சிகப்பு நிறம் அந்த அரிசியை பார்க்கும்போதே மனசுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. ரத்தசாலியினுடைய அந்த சிகப்பு நிற அரிசியை பாத்தீங்கன்னா அதுல புட்டு செஞ்சு சாப்பிட்டா அத்தனையும் லைகோபீன். லைகோபீன்ங்கிறது வந்து பிராஸ் ஆண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிராஸ்டேட் கிளாண்ட்ல வரக்கூடிய வீக்கம், பிராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் வந்து புற்றுநோயாக வராமல் தடுப்பதற்கு அந்த ரத்தசாலியினுடைய சிகப்பு அரிசி உதவியா இருக்கும். அப்ப அதை நம்ம பயன்படுத்தணும் இல்லையா? நமக்கு இதெல்லாம் தேடி தேடி அலைய வேண்டியதில்லை. உடனே சில பேர், சார் இதெல்லாம் ரொம்ப விலை கூட விற்கிறாங்க சார், நூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க சார். இன்னொரு பத்து நாள்ல ஒரு படம், ஒரு பத்து நாள் ஒரு அஞ்சு நாள்ல ஒரு சினிமா வருது, உலகமே எதிர்பார்த்திருக்க சினிமா, அத்தனை பேர்ல எழுநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்குவான். ஒரே ஒரு காட்சியை பார்ப்பதற்கு ஐநூறு ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்து அந்த படம் பார்க்கிறேம்மா, ஒரு நூத்தம்பது ரூபாய் ஒரு விவசாயிக்கு கொடுப்பதற்கு நமக்கே வலிக்குது. நாம் வந்து கூடுதலாக விலை கொடுத்தாவது இந்த மாதிரி தானியங்கள் வாங்குவதில் ஒருபோதும் தவறு கிடையாது. நாம் அப்படியான உணவுகளை சாப்பிட்டு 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 நம்முடைய உடலை கொஞ்சமேனும் நமக்கு எதிர்ப்பாற்றலை கூட்டிக் கொண்டே வரணும்.